வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை குறித்து பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தில் நம்ம வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே நடைபெற்ற வண்ணம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் செப்டம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை எங்கே வந்து கேம்ப் வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கேம்பில் 57 சர்வீஸை ரொம்ப ஃப்ரீயாகவே செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ அந்த 57 சர்வீஸ் பற்றி நான் இந்த வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஓகே, 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தரங்கம்பாடி வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் தரங்கம்பாடி பேரூராட்சியில் செல்வி மகால் பொறையாறில் இருக்கக்கூடிய செல்வி மகாலில் வந்து வார்டு 8, 9, 10, 13, 14, 15, 16, 17, 18 இந்த வார்டு மக்களுக்கான அந்த கேம்ப் வந்து நடைபெறுது. என்னைக்குன்னா 2ஆம் தேதி தரங்கம்பாடி பேரூராட்சியில் இருக்கக்கூடிய பொறையார் செல்வி மகாலில் நடைபெறுது. இன்னொரு கேம்ப் பார்த்தீங்கன்னா குத்தாலம் பிளாக்ல பிஎம்எஸ் திருமண மண்டபம் மங்கநல்லூரில் இருக்கக்கூடிய பிஎம்எஸ் திருமண மண்டபத்தில் கழனிவாசல் தத்தங்குடி மக்களுக்கான கேம்ப் வந்து நடத்தப்படுது. அதே போல் செம்பனார் கோயில் வட்டாரத்தில் அண்ணா மண்டபம் செம்பனார் கோயிலில் இருக்கக்கூடிய அண்ணா மண்டபத்தில் அடுத்த கேம்பானது நடத்தப்படுது. இந்த கேம்பில் பார்த்தீங்கன்னா பரசலூர் மற்றும் நடுக்கரையை சேர்ந்த மக்கள் வந்து பயனடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் சீர்காழி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய திருவெங்காட்டில் உள்ள ராயல் திருமண மகால் சரபோஜி நகரில் இருக்கக்கூடிய அந்த ராயல் திருமண மகாலில் பார்த்தீங்கன்னா அடுத்த கேம்பானது அதே தினத்தில் வந்து நடத்தப்படுது. அங்கே பார்த்தீங்கன்னா மணிகிராமம், ராதாநல்லூர், திருவெங்காடு இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பயனடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சீர்காழி நகராட்சியில் இருக்கக்கூடிய ரத்னாம்பாள் திருமண மண்டபம் தாண்டவன்குளம் அப்படிங்கிற அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய இந்த மண்டபத்தில் நடத்தப்படுது. இங்கே வந்து வார்டு 12 மற்றும் 14 இருக்கக்கூடிய மக்கள் வந்து நீங்கள் பயனடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம மயிலாடுதுறை நகராட்சியில் இருக்கக்கூடிய மயிலாடுதுறை தச்சு தெருவில் இருக்கக்கூடிய பதிபாலா திருமண மண்டபத்தில் அடுத்த கேம்பானது போடப்பட்டிருக்கு. இந்த கேம்பில் பார்த்தீங்கன்னா வார்டு 27 அண்ட் 28 இருக்கக்கூடிய மக்கள் வந்து பயனடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கேம்பானது மகளிர் உரிமை தொகைக்காக மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னால் இது நான் சொன்ன ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சில கேம்பில் வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணியிருக்கலாம். பத்தாயிரக்கு அந்த டைமில் ஊருக்கு போயிருக்கலாம், இல்லைனா வந்து அந்த கேம்ப் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் போய் உள்ளே போய் என்ட்ராயிருக்கலாம். அது மாதிரி விடுபட்ட மக்களாக நீங்கள் இருந்தாலுமே உங்களுக்கு பக்கத்து பக்கத்தில் இருக்கிற பஞ்சாயத்தில் போடக்கூடிய நீங்கள் கேம்பில் போயிட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பயனடைஞ்சிக்கலாம். அது மட்டும் இல்லை, இங்கே 57 சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி தராங்கன்னு சொன்னேன். அது எது சம்மந்தமானு பார்த்தீங்கன்னா ஜாதி சான்று, பிறப்பு சான்று, பத்திரப்பதிவு, பத்திர இடமாற்றம், பெயர் மாற்றம், முகவரி மாற்றம், இது போல் நம்ம ரொம்ப நாள் பட்டு கிடக்கக்கூடிய எல்லா சர்வீஸுமே இந்த இடத்துல நம்ம வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அவங்களே ஒரு மனு மாதிரி ஒரு ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய தேவைகள் என்னவோ அதை நீங்கள் பூர்த்தி பண்ணி அந்த இடத்துல நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டோக்கன் படி உங்களுக்கு வந்து கூப்பிடுவாங்க. ஸோ அதன்படி உங்களுடைய சர்வீஸ் ஆனது சீக்கிரமாகவே வந்து நிறைவு பண்ணி கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கோரிக்கைகள், அதாவது இப்போ உங்கள் ஊருக்குள்ளே வந்து ரோடு வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை, இது மாதிரியான சில சில கோரிக்கைகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கோரிக்கைகளையுமே நீங்கள் இந்த இடத்துல வந்து எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மனுவிலேயே நீங்கள் அந்த கோரிக்கைகளுமே குறிப்பிட்டு நீங்கள் சொல்லலாம். சான்றிதழுக்காக மட்டும் கிடையாது, உங்களுடைய கோரிக்கைகளும் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஓகே, நன்றி.